மதம் பிடித்தவர் எல்லாம் வாய்
பிடிப்புண்டு வந்து நிற்கின்றனர் அப்படிங்கிறத பார்ப்போம். ஸோ இதுலேருந்து என்ன தெரிய வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வந்து நிற்கின்றனர்.
மேலோட்டமா நாம இப்ப இந்த வார்த்தையை பார்க்கும்போது இந்த வரிகள்ல யாரோ ஒருத்தங்க வந்து நிற்கின்றார்கள் அப்படின்னு தெரியுது. யார் நிற்கின்றார்கள் அப்படின்னா மதம் பிடித்தவர்கள். சோ மதம் பிடித்தவர்கள் எல்லாம் என்ன பண்றாங்கன்னா வாய் பிடிப்பு உண்டு வந்து நிற்கின்றார். சோ அது என்ன மதம் அப்படின்னா என்ன அப்படிங்கிறது நாம் போட்டு பார்ப்போம். இருக்கவே இருக்கு நம்முடைய எந்திரன் பாட். ஸோ மதம் என்றால் தெரியும் நிறைய பேருக்கு, பட் இருந்தாலும் நான் பேசிக்ல இருந்து போறதால உங்களுக்கு நான் காட்டி விரும்புறேன். ஸோ மதம் என்பதற்கு என்ன பொருள்? ஸோ மதம்ன்றதுக்கு என்ன அர்த்தம்னு பார்த்தீங்கன்னா கருத்து, கொள்கை, சமயம், அறிவு, இசைவு, போதனை. ஸோ இது எல்லா இந்த வார்த்தைகள் எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா மதம் என்ற சொல்லுக்குள் அடங்கக்கூடிய பொருளாகக்கூடிய வார்த்தைகள். ஸோ கருத்து, கொள்கை, சமயம். ஸோ அப்போ வள்ளல் பெருமானார் சொல்லுவார்ல, மதம் பிடித்த பேய் பிடித்து ஆடுகின்றீர், மதம் பிடித்து இந்த சமயப்பற்றுல வந்து விழுந்து ஆடுறீங்க அப்படின்னு சொல்றார். ஸோ மதம் என்ற வார்த்தைக்கு வந்து என்ன மீனிங் அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த பற்றுதல். பற்றுதல் மீன்ஸ் ஒரு வகையான இந்த தனக்கு தெரிந்த அந்த விஷயம், போதனை. அந்த போதனைன்ற வார்த்தை எதை குறிக்குது? தற்போதனை. ஸோ தற்போதனை யாருக்கு இருக்கும்? தற்போதனையோட இன்னொரு பேர் தான் என்னது? அகங்காரம். சரிங்களா? இந்த தற்போதனை, அதுக்கப்புறம் அப்புறம் வேற என்ன சொன்னாங்க? சமயம், அப்புறம் பற்று. இது எல்லாமே இந்த வார்த்தை மதம்ன்ற இந்த வார்த்தைக்குள்ளதான் அடங்கும். ஸோ மதம்ன்ற ஒரு வார்த்தைக்கு இத்தனை விஷயம் இருக்கு. இந்த சமயப்பற்று இருக்கிறவங்களெல்லாம் ஏன் வந்து இந்த மதம்ன்ற வார்த்தைக்குள்ள அடக்குறாங்கன்னா, அவங்க வந்து தான் பற்றி இருக்கிற தனக்கு தெரிஞ்ச இந்த சமயம் மட்டும்தான் உண்மை, இது மட்டும்தான் நியாயம், மற்ற எல்லாமே வந்து பொய், மற்றது எல்லாமே வந்து தவறானதுன்னு சொல்லுகின்றாங்க பாத்தீங்களா? அது ஏன் அப்படின்னா அவங்களுக்கு தெரிஞ்ச அந்த அறிவு, அந்த போதனை மட்டும்தான் உண்மையானதுன்னு அவங்க வந்து அப்படி பிடிப்பா அப்படி நிக்கிறாங்க பாத்தீங்களா? மற்றது எல்லாமே கிடையாதுன்றாங்க பாத்தீங்களா? அதுதான் என்னது? அகங்காரம். போய் மத்தது என்ன ஏதுன்னு கூட பார்க்க மாட்டேங்கிறாங்க. நான் பிடிச்சது, நான் இது பண்ணது மட்டும்தான் சரி அப்படிங்கிற அந்த உணர்வு, அந்த நிலைப்பாடு தான் வந்து அகங்காரம். அதுதான் வந்து மதம் அப்படின்னு சொல்லுவாங்க. சரிங்களா? சோ அப்படி தன்னோட கொள்கை, தன்னோட சமயம், தன்னோட இது மட்டும்தான் சரின்னு சொன்னவங்க எல்லாம் என்ன பண்ணாங்களாம்? இங்க போட்டிருக்காரு, மதம் பிடித்தவர் எல்லாம் வாய்ப்பிடிப்புண்டு வந்து நிற்கின்றனர். வாய்ப்பிடிப்புண்டு அப்படின்னா என்னது? அது என்ன வாய்ப்பிடிப்பு உண்டு அப்படின்னு பாத்தீங்கன்னா, வாயின்றது வாய் அடைத்து போய் வந்து நிக்கிறாங்க. இப்போ வாய்வு புடிச்சுக்கிச்சுன்னா அப்படின்னு சொல்லுவாங்களே, எனக்கு இந்த இடத்துல வாய்வு புடிச்சுக்கிச்சு, கையில வாய், முதுகுல வாய்வு புடிச்சுக்கிச்சு அப்படின்னு சொல்றாங்க. அப்ப என்ன அர்த்தம்? அந்த இடத்துல வந்து வாயு வந்து நின்னு போச்சு, தடப்பட்டு போச்சு அப்படின்னு அர்த்தம். சோ அப்போ அதே மாதிரிதான் இங்கேயும் வாய், அது வாய்வு, இது வந்து வாய், வாய் பிடிப்புண்டுன்றது பேச முடியாம தடைப்பட்டு போயிடுச்சு அவங்களால. ஏன்னா இங்க வந்து சன்மார்க்கத்தோட உண்மைத்தன்மை தெரிய வரப்போ அந்த இடம், அந்த உலகு, அந்த நாடு எதுவா இருந்தாலும் அந்த இடத்துல பின்பற்றிட்டு இருந்த கொள்கை எல்லாமே கொஞ்சம் முரண்பாடா போயிடும், இல்ல அடங்கிடும். அது அந்த ஒரு இப்ப சமயம்ன்ட்டா அதுல வந்து ஒரு குறிப்பிடலாம், இவங்கதான் அவங்கதான்ட்டு. ஆனா எல்லாரும் நல்லா இருக்கணும்ன்ற அந்த கொள்கை வந்து சன்மார்க்கம் சொல்றதால
அப்ப மறுக்க முடியாது யாராலையும்.
அப்ப என்ன ஆகுது, சரி அப்ப இதை ஏத்துக்கிட்டு தான் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு வாய்ப்பிடிப்புண்டு வந்து நிற்கின்றார். பேச முடியாம வந்து சரிப்பா நீ சொல்றதுதான் கரெக்ட், மரணமில்லா நிலையெல்லாம் இருக்கு போல இருக்கு, நான் கூட இப்படிதான் நினைச்சிட்டு இருந்தேன், இந்த என் சமயத்துல இவ்வளவுதான் சொல்லிட்டு இருந்ததுன்றதெல்லாம் மாறி வாய்ப்பிடிப்பு வந்து நிற்கின்றனர் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஏத்துக்கிட்டு வந்து நிற்கின்றனர், பேச முடியாம நிற்கின்றார்கள். அதுக்கடுத்து வாய் திறப்பிப்பான். சோ அப்படி இருந்தாலும் அப்படி இருக்கிறவங்களையும் அப்புறம் என்ன பண்றார் இறைவன், சரி சரி அவங்களையும் மன்னிச்சு ஏத்துக்கிறாங்க, நீங்களாம் அதுக்குன்னு இப்படியே பேசாம இருந்தா என்ன அர்த்தம், சரி பரவாயில்ல வாங்க பேசுங்க அப்படின்ட்டு அனுமதிக்கிறார் இறைவன். வாய் திறப்பிப்பான், பேசுங்க அப்படின்ட்டு. சோ அதான் முதல் ரெண்டு வரியில தெரிய வருது. மதம் பிடித்தவர் எல்லாம் வாய் பிடிப்புண்டு வந்து நிற்கின்றனர், வாய் திறப்பிப்பான். அப்புறம் ஆண்டவர் வாய் திறப்பிக்கிறார். அடுத்த வரி போவோம். கதம் பிடித்தவரெல்லாம் கடும் பிணியாலே கலங்கினர் சூழ்ந்தனர் அப்படின்னு இருக்கு. சோ கதம் பிடிச்சவங்க எல்லாம் என்ன பண்றாங்கன்னா கடும் பிணியால கலங்கினர் அப்படின்ட்டு நமக்கு அர்த்தமாகுது. சோ இதுக்கு மேலோட்டமா பார்த்தா என்ன அர்த்தமாகுது, ஏதோ கலங்குனாங்க. யார் கலங்குனாங்க அப்படின்னு பார்த்தா கதம் பிடித்தவர். ஓகேவா? கதம்ன்ற அந்த நிலையை வந்து யார் பிடிச்சிருக்காங்களோ அவங்களாம் வந்து என்ன பண்றாங்கன்னா கலங்கினாங்களாம். சோ அப்ப கதம்னா என்ன அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். அப்பதான் நமக்கு வந்து அது என்னன்றதுக்கான அர்த்தம் நமக்கு தெரியும். ஸோ எங்க நம்ம பாட்டு அங்க போய் பார்ப்போம். கதம் என்று போட்டீர்கள் என்றால் என்ன வருது? கதம் என்றால் சினம், பஞ்சம், பாம்பு, செற்றம், ஓட்டம், கோபம், ஆங்கிரி. ஓகே, கதம்ன்றதுக்கு என்ன மீனிங்னா கோபம். அதுதான் இங்க மெயினா ரொம்ப வேர்டு ரிப்பீட் ஆகுது. ஸோ அப்ப நாம இதை எடுத்துப்போம். கதம்ன்றது இந்த கோபம், இந்த சினம். சிலரால வந்து ஏத்துக்க முடியாது. என்னதான் வந்து இப்படிப்பட்ட ஒரு நிலை, இப்படிப்பட்ட ஒரு வழி இருக்கு, மரணமில்லா பெருவாழ்வு இருக்கு, இதை தாண்டின இதுதான் உண்மையான நிலைன்னு சொன்னா ஏத்துக்க முடியாது. தான் வச்சிருந்த அந்த பற்று தான் இது, இதெல்லாம் நீ சொல்லக்கூடாதுன்ட்டு அப்படி ஒரு வெறுப்பிலே இருப்பாங்க. ஏன்னா அவங்க மனசு அப்படி போயிட்டதால. அப்படி வந்து ஒரு கோபத்திலே இருக்கிறவங்க எல்லாம் என்ன பண்றாங்கன்னா கதம் பிடித்தவர்கள் எல்லாம் கடும் பிணியாலே, கடுமையான பிணியால கலங்கினர் அப்படின்னு சொல்றாங்க. சரிங்களா? சாதாரண விஷயத்தினால இல்ல, பிணியினால. சோ பிணினா என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, என்றால் என்ன?
ஸோ பிணி என்றால் இந்த பாருங்க, பிணி என்றால் நோய் என்று அர்த்தம். சரிங்களா? நோய் என்று அர்த்தம். நோய், துன்பம், இது எல்லாமே என்ன மீனிங்னா பிணின்னு அர்த்தம். இதுல இன்னொன்னு மெயினா குறிப்பிடணும், சொல்லணும். அது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, நோய்க்கும் பிணிக்குமே ஒரு வித்தியாசம் இருக்கு. நோய்க்கும் பிணிக்கும் என்ன வித்தியாசம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த நோய்ங்கிறத நாம வந்து கியூர் பண்ண முடியும், இதை வந்து சரி பண்ணிட முடியும். ஆனா இந்த பிணிங்கிறத நம்மளால சரி பண்ணவே முடியாது. அதுதான் இந்த பிணியோட தன்மை. பிணி ஏன்னா நோயின்றதுக்கு ஏதோ ஒரு ரெமிடி இருக்கும், ஒரு மருந்து இருக்கும், அதை கொடுத்தா சரியாகிடும், அதோட அந்த விஷயம் முடிஞ்சிடும். ஆனா பிணிங்கிறதுக்கு மருந்து கொடுத்தாலும் சரி, நீ ரெமிடி கொடுத்தாலும் சரி, என்ன பண்ணாலும் சரி, அது வந்து அந்த பொழுதுதான் நீங்கும். டெம்பரவரியா தான் அதோட தாக்கத்தை, அதோட பாதிப்பை வந்து நிறுத்துமே தவிர முழுமையா அது நீங்காது. அதுதான் வந்து என்ன சொல்லுவாங்கன்னா பிணி அப்படின்னு சொல்லுவாங்க. சரிங்களா? இதுக்கு எடுத்துக்காட்டு என்ன, நமக்கே கூட பிணிகள் இருக்கு. எடுத்துக்காட்டு சொல்லிட்டா நிறைய இடத்துல சொல்லுவாங்க. பசி, பசிங்கிறது ஒரு பிணி நமக்கு, பசி பிணி அப்படின்ட்டு வள்ளுவர் திருவள்ளுவர் சொல்லுவார். சோ அப்போ அந்த பசி, ஏன்னா நமக்கு பசி ஒரு அந்த வேலையில நமக்கு ஒரு துன்பம் வருது, வயிற்றுல கிறு கிறு கிருன்னு அப்படி ஒண்ணு இழுக்குது, துன்பம் வருது. அதை நீக்கிறதுக்கு நாம வந்து ஒரு உணவை கொடுக்குறோம். ஒரு உணவுங்கிறது மருந்து தான். அந்த மருந்தை நம்ம கொடுக்குறோம். கொடுத்துட்டுக்கு அப்புறம் என்ன ஆகுதுன்னா, அதோட நிக்குதானா நிக்கல, மறுபடியும் சாயந்தரம் கேக்குது, மறுபடியும் நைட்டு கேக்குது, சரி அதோட முடியுதானா இல்ல, மறுநாளும் கேக்குது. சோ அப்ப நாம என்ன பண்றோம், இது வந்து தொடர்ச்சியா போற ஒரு துன்பம் நமக்கு. அதனால இதெல்லாம் வந்து பசிங்கிறது ஒரு பிணி. சரிங்களா? அது ஒரு இதுதான். அதே போல தூக்கமும் நமக்கு ஒரு துன்பம் தான். தூக்கம் அதுவும் நமக்கு முடியல, அதுவும் ஒரு துன்பம். அதுக்கப்புறம் என்னது, மூப்பு, வயசாகிட்டே போகுது, இதுவும் நமக்கு வந்து ஒரு பிணியா இருக்கு. சோ இந்த மாதிரி நம்மளுடைய இத்தனை பிணி இருக்கு நமக்கு. அது என்ன சொல்றது, இதுல உடலுக்கு ஒரு பிணி இருக்கு, உயிருக்கு ஒரு பிணி இருக்கு. இப்ப நம்ம பேசுறதெல்லாம் உடலுக்கு இருக்கிற பிணி, இந்த தூள உடம்புக்கு. இது இல்லாம நம்ம உயிருக்கு இருக்கு பாத்தீங்க, ஆன்மாக்கு, அதுக்கு வேற ஒரு பிணி இருக்கான். அந்த மாதிரிலாம் அவ்வளவு பிணிகள் இருக்கு. ஒன்னொன்னுத்தையும் நம்ம அனலைஸ் பண்ணா நமக்கு தெரிய வரும், அதெல்லாம் லிஸ்ட் அவுட் பண்ணலாம். ஆனா நமக்கு இதெல்லாம் தெரியாம நம்ம வந்து நகர்ந்துட்டு இருக்கோம். இதை பத்தின அகவல்ல கூட ஒரு லைன் எல்லாம் வரும். உடல் ஒரு பிணியால் உயிர் உடல் கெடா வகை அடலுற காத்தருள் அருட்பெருஞ்சோதி அப்படின்னு ஒரு லைன் இருக்கு. ஸோ அப்ப பார்த்தோம்னா உடலுக்கு ஒரு உயிர் உருகின்ற பிணியாலும் உயிருக்கு உருகின்ற பிணியாலும் என்னை வந்து கெடாமல், நாம வந்து கெட்டு போகாமல் அடலுற காத்தருள் அருட்பெரும் ஜோதி. சோ அடல்னா என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, அதுக்கும் அர்த்தம் தெரிஞ்சீங்கன்னா வரும். அடலுங்கிறதுக்கு வலிமை, எஸ் இங்க வருது பாருங்க, வலிமை, வெற்றி, அந்த தன்மையை குறிக்கும். சோ அப்போ அந்த வலிமை கொடுத்து என்னை காத்தருள் அருட்பெருஞ்சோதி அப்படின்றாங்க. சரிங்களா? அதே மாதிரிதான் அடுத்த ஒரு லைன்ல வருது பாருங்க.
இன்னொரு லைன்ல வரும், உடல் பிணி அனைத்தையும் உயிர் பிணி அனைத்தையும் அடற்பர தவிர்த்த அருட்சிவ மருந்தே அப்படிங்கிறாங்க. சோ அப்போ உடலுக்கு ஒரு பிணி இருக்கு, உடலோட பிணி அனைத்தையும் உயிரோட பிணி அனைத்தையும் அடற்பர தவிர்த்த, மொத்தமா அடருங்கிறது முழுமையா அப்படின்னு நம்ம வச்சுக்கலாம். இந்த அடர் கருப்புன்றதுனா ரொம்ப அதிகமான, ரொம்ப ரொம்ப அடர் பச்சை, அடர் கருப்பு அப்படிலாம் சொல்றதுன்னா ரொம்ப கருப்பு, ரொம்ப இதுன்னு வாங்க பாருங்க, க்ளோஸ் டு கருப்புன்ட்டு. ஸோ அந்த மாதிரி நெருக்கமான அந்த வார்த்தைலாம் அடர்ன்னு சொல்லுவாங்க. ஸோ அடர் முழுமையா தவிர்த்த அருட்சிவ மருந்து அப்படிங்கிறாங்க. அடுத்து மரண, இங்க பாருங்க, இதுதான் ரொம்ப முக்கியம். மரண பெரும்பிணி வாரா வகை மிகு கரண பெருந்திரள் காட்டிய மருந்தே. ஸோ மரணம் தான் இருக்கிறதுலே என்னது மிகப்பெரிய பிணி, சாதா பிணிலாம் இல்ல, மிகப்பெரிய பிணி. ஸோ அந்த பிணியையே வந்து வாராத எனக்கு கரண பெருந்திரள் காட்டிய மருந்தே அப்படின்ட்டு அகவல லைன் வருது. ஸோ அப்போ இந்த மாதிரியான விஷயங்கள், இந்த மாதிரியான இதெல்லாம் நம்ம நமக்குள்ள போட போடதான் என்ன ஆகும்னு பாத்தீங்கன்னா, இதுல இருந்து வெளியில வர்றதுக்கான வழியா நமக்கு காட்டப்படுது. நாம எப்படி வேண்டுறோம், நாம எதை கேட்கிறோம், எப்படி கேட்கணும் அப்படிங்கிறது நமக்கு தெரியுது பாருங்க. நாம போய் ஆண்டவர்கிட்ட எது ஏதோ கேட்கிறோம். பல இவ்வளவு காலம் நம்ம வந்த சமயத்திலும் சரி மார்க்கத்திலையும் சரி ஒரு ஒரு விஷயத்த கேட்க சொல்லி நமக்கு வந்து புகட்டப்படுது, சொல்லப்படுது. ஆனா உண்மையா நம்ம கேட்க வேண்டியது என்ன அப்படிங்கிறது சன்மார்க்கத்துலதான் நமக்கு காட்டப்படுது. ஸோ அதுதான் இங்க நமக்கு வந்து சொல்லப்படுது. இன்னொன்னு,
எந்த கடவுளராலையும் முழுமையா அந்த பிணியிலிருந்து விடுவிப்ப தர முடியாது.
உடல் பிணியும் சரி உயிர் பிணியும் சரி. ஏன்னா அவங்க இந்த உடல் பிணியை போக்கிடலாம், இந்த உடலுக்கு நமக்கு சொகுசான வாழ்வையும் ஒரு அழகையும் கூட நமக்கு தரலாம். ஆனா இந்த உயிருக்கு இருக்கிற பிணியை போக்குறதுங்கிறது கஷ்டம். ஏன்னா அது அவங்களுக்கே அந்த பிணி இருக்கு, அதுதான் ஹைலைட். ஏன்னா அது அவங்களுக்கே போகல. ஆணவ மலம்ங்கிறதுலாம் வந்து பாத்தீங்கன்னா மிகப்பெரிய பிணி, இந்த கண்ம மலம், மாயை மலம்லாம். ஸோ அதெல்லாம் வந்து ஆண்டவரின் திருவருள் இருந்தால்தான் நீக்கவே முடியும். ஸோ அப்போ வந்து அதை வந்து அவங்களாலே போக்க முடியாது, அதை ஒருத்தராலதான் போக்க முடியும். அவர் தான் யாரு? த அல்மைட்டியா, அருட்பெருஞ்சோதி ஆண்டவர். சரிங்களா? சோ அப்ப பிணினா என்னன்றது தெரியுதா? பிணிங்கிறது நீங்காத தொடர்ச்சியா இருக்கிற ஒரு நோய் அப்படின்ட்டு நாம இங்க புரிஞ்சுக்கலாம். இது எதுக்கு வச்சேன்? ஓகே, இதம் அது நெக்ஸ்ட் பாயிண்ட், அப்புறம் வரலாம். இப்போதைக்கு நாம இங்க வருவோம். சரிங்களா? சோ அப்போ அந்த கதம் பிடித்தவர், அந்த கோபமான பிடிச்சவங்க எல்லாம் என்ன பண்ணாங்கன்னா, கதம் பிடித்தவர் எல்லாம் கடும் பிணியாலே கலங்கினர், சூழ்ந்தனர்,
உளம் புறுகின்றார் அப்படிங்கிறாங்க.
சோ இப்போ வந்து பாத்தீங்கன்னா இந்த உளம் புரிகின்றார்கள் அப்படின்றதுக்கான வார்த்தையை நாம போய் தேடணும். எப்பவுமே ஒரு வார்த்தையை தேடணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா நமக்கு தெரியலன்னா அப்படியே போய் நாம போய் தேடக்கூடாது. உளம் புரு கின்றார்கள் அப்படின்லாம் போய் தேடக்கூடாது, இப்படிலாம் தேடக்கூடாது. இதெல்லாம் வந்து ராங்கான ஒரு தேடுவதற்கான ஒரு இது. நம்ம ஃபர்ஸ்ட் அந்த பிரிச்சு தேடணும். உளம் உளம்பு அப்படின்றது வரைக்கும் நம்ம தேடணும். உளம் புரிகின்றார்கள்னா உளம்புன்றதுக்கு என்ன மீனிங் அப்படின்றது வரைக்கும் தான் நம்ம போய் தேடணும். ஸோ அப்படி தேடணும்னா நமக்கு என்ன வருதுன்னா சவுண்ட், ரோர், முழங்கு, அளப்பு, உளம்பல், Roar of many sounds, ஆரவாரம். ஸோ அப்ப இங்க இருந்து என்ன தெரிய வருதுன்னா ஏதோ ஒரு சத்தம் மட்டும் தெரிய வருது, ஆரவாரம்ன்ட்டு. ஸோ அப்ப இங்கெல்லாம் என்ன பண்றாங்களா, உலம்புகிறார்கள்ன்றதுக்கான மீனிங் என்னன்னா இந்த புலம்புதல், சத்தம் போடுதல், அதெல்லாம் வந்து இங்க ஆகுது. சரிங்களா? சூழ்ந்தனர் புலம்புகின்றார், புலம்புதல்ன்றோட இதுதான். இவங்கெல்லாம் சேர்ந்து கலங்குனாங்க, சூழ்ந்து புலம்புறாங்க, கத்துனாங்க, இந்த மாதிரிலாம் இருக்கேன்ட்டு. சரிங்களா? அதோட முடிச்சுக்கலாம். அந்த இது முடியுது. அடுத்த லைன், பதம் பிடித்தவர் எல்லாம் அம்பலப்பாட்டே பாடினர் ஆடினர் பரவி நிற்கின்றார் அப்படிங்கிறாங்க. சோ வந்து இதுக்கு மேலோட்டமா அர்த்தம் பார்த்தா பாடுனாங்க, ஆடுனாங்க, பரவி நிற்கின்றார்கள் அப்படின்னு தெரிய வருது. யாரு அப்படின்னு பார்த்தா பதம் பிடித்தவர்கள்லாம் பாடுனாங்க ஆடுனாங்கன்னு தெரியுது. அதுவும் எந்த மாதிரி பாட்டை பாடுனாங்க அப்படின்னு பார்த்தா அம்பலப்பாட்டை பாடினார்கள் அப்படின்னு தெரிய வருது. சரி, ஃபர்ஸ்ட் பதம்னா என்ன, பதம் பிடித்தவர்கள்னா யாரு அப்படிங்கிறது நமக்கு தெரியணும். ஸோ அப்ப பதம்ன்றது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, பாப்பா பாப்பா இவ்வளவு பெருசா வருது. பதமுங்கிறது ஒரு பக்குவம், பதப்பட்டு விட்டதா அப்படின்னு நம்ம சொல்லுவோம் பாத்தீங்களா, பதத்துக்கு வந்துருச்சு அப்படின்றதெல்லாம் பதம்ன்றதெல்லாம் இந்த மாதிரியான மீனிங் தான் வரும். இது இல்லாம
அறிவினில் பக்குவம் பெற்றவர்கள் என்று நாம் எடுத்துக்கொள்ளலாம்.
பக்குவம், பதம்னா என்னது, பக்குவம் பெற்றவர்கள், பக்குவம், பக்குவம். சரிங்களா? பக்குவம் பெற்றவர்கள். ஸோ பக்குவம் பெற்றவர்கள் யார் அந்த பக்குவம் பெற்றவர்கள் அப்படின்னு பார்த்தா இங்க வாங்க காட்டுறேன். பதம் பிடித்தவர்கள் எல்லாம், பதம்ன்றது ஒரு இடமா குறிக்கும். சரிங்களா? பக்குவம் பெற்றவர்கள் யாருன்னா ஆல்ரெடி இருக்கிற இந்த கடவுளர்கள்லாம் வந்து யாருன்னா பத தலைவர்கள் அப்படின்னு நம்ம சொல்லி கேள்விப்பட்டிருப்பீங்க. பதம்ங்கிறது இவங்களை தான் குறிக்குது. ஏன்னா இவங்கெல்லாம் வந்து ஆல்ரெடி ஒரு பக்குவம் பெற்றவர்கள் தான் இந்த கடவுளர்கள்லாம். ஸோ இவங்கெல்லாம் வந்து என்ன பண்றாங்க, இது எல்லாமே ஒரு ஒரு பதம். பதம்ன்றதுக்கு பக்குவம்னு ஒரு மீனிங். இது இல்லாம இன்னொரு மீனிங் இருக்கு. அது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா பொசிஷன், இடம். ஸோ அப்ப இவங்க எல்லாமே ஒரு ஒரு இடத்த பிடிச்சிருக்காங்க. அவங்க அவங்களோட முற்பிறவியினுடைய முயற்சியினாலையும் தவத்தினாலையும் சில நன்முயற்சினாலையும் ஈடுபட்டு
ஒவ்வொரு ஜீவர்களும் அவங்களோட முயற்சிக்கேற்ப ஒரு ஒரு பதவியை அடைஞ்சிருக்காங்க. ருத்திர பதவி, ஈஸ்வர பதவி, திருமால் பதவின்ட்டு இவங்க அடைஞ்ச பதவிகளை தான் கோயிலில் நம்ம அடுக்கடுக்காக பார்க்குறோம்.
இது எல்லாமே ஒரு ஒரு ஆன்மா வந்து ஒரு ஒரு நிலையில வந்து முயற்சி பண்ணி முயற்சி பண்ணி ஏறுற பதம். இதைதான் வந்து என்ன சொல்றாங்க, நம்ம ரொம்ப ஃபெமிலியரான ஒரு வேர்டு உங்களுக்கு தெரியும், பரமபதம் அப்படிங்கிற அந்த கட்டம் போட்டு நம்ம விளையாடுவோம் பாத்தீங்களா, இந்த ஒரு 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 உருட்டுலாம் போட்டு. ஸோ அது வந்து எதை குறிக்குதுன்னா இதுதான். நமக்கு வந்து அவ்வளோ ஒரு கேமிங்கா நமக்கு இவ்வளவு விஷயத்த நமக்கு புகட்டியிருக்காங்க பாருங்க. அதே போல கோயிலோட கோபுரத்திலையும் இதை தான் காட்டியிருக்காங்க. ஒரு ஒரு ஜீவனும் தன்னோட நிலையில முயற்சி பண்ணி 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 இந்தந்த நிலையை அடையுது. ஒரு ஒரு உலகத்துக்குள்ள போகுது. ருத்திர பதவி, பிரம்ம பதவி, திருமால் பதவி, ருத்திர பதவி, ஈஸ்வர மகேஸ்வர பதவி, அப்புறம் சதாசிவ பதவின்ட்டு ஒரு ஒரு பதவி ஒரு ஒரு உலகத்துக்குள்ள போய் அது வாழுது அதோட அதோட முயற்சிக்கேற்ப. ஆனா அப்படிலாம் நாம போயிட்டு இருந்தோம்னா வேலைக்கு ஆகாது.
ஏன்னா நமக்கு அதுக்கெல்லாம் டைம் இல்லை. ஆனா இதெல்லாம் ஒரு ஒரு நிலை இருக்குன்றதை இப்ப நம்ம தெரிஞ்சுக்கிறோம், புரியுதுங்களா? அந்தந்த உலகத்திலயும் அந்தந்த இடத்துலயும் ஒரு ஒரு பொசிஷனை கொடுக்குறாங்க. நீ அந்தந்த முயற்சி, நீ எந்தெந்த தெய்வத்தை வந்து உபாசிக்கிறியோ அந்த தெய்வத்திற்குரிய உலகத்திலயும் இதுலயும் உனக்கு ஒரு இடம் கிடைக்கும், ஒரு பொசிஷன். அதுதான் இடம், பதம் எல்லாம், சரிங்களா? இன்னொரு லைன் கூட வரும் அகவல்ல, அகவல்ல இல்ல அருட்பால, எப்பாரும் எப்பதமும் எங்கனம் யான் சென்றே எனினும் எந்தை நினது அருட்புகழை இயம்பிடுதல் வேண்டும் அப்படின்னு வரும். சோ நான் எந்த பாத, அந்த இடத்துல பதம்ன்ற அந்த வார்த்தை வருது பாருங்க. நான் எந்த இடம் போனாலும் எந்த உலகம் போனாலும் நான் வந்து உன்னோட அருட்புகழை போய் நாங்க சொல்லணும். நான் ருத்திரரோட உலகத்துக்கு போனாலும் சரி, மகேஸ்வரரோட உலகத்துக்கு போனாலும் சரி, சதாசிவரோட உலகத்துக்கு போனாலும் சரி, அந்த இடத்துக்கு அந்த பதத்துக்கு நான் போனாலும் சரி, அங்க போய் உனது புகழை நான் சொல்லணும் அப்படின்னுவாங்க. அதே மாதிரி அந்தந்த கடவுளரை வணங்கும் போது அவங்க வந்து நமக்கு ஒரு இடத்தையும் கொடுக்குறாங்க, அவங்க உலகத்துல ஒரு பதத்தை கொடுக்குறாங்க. நீ இந்த இடத்துல இந்த பொசிஷன்ல இருப்பா, நான் உனக்கு இந்த இடம் கொடுக்குறேன், இந்த இடத்துல நீ இங்க ஒரு இடத்துல இருப்பா, உனக்கு இந்த பொசிஷனை கொடுக்குறேன், அந்த பொசிஷனை கொடுக்குறேன்ட்டு நம்மளை வந்து கொடுப்பாங்க. ஆனா நாம அப்படிலாம் போக கூடாது அப்படிங்கிறதான் நம்ம ஏற்கனவே எங்க பார்த்தோம், பிக் லைவ் வீடியோல பார்த்தோம், கரெக்டுங்களா? இந்த மாதிரி நம்மளை கூப்பிடுவாங்க, அவங்க அவங்க உலகத்துல வாங்க இருங்க. ஏன்னா இந்த சோல் வந்து அவ்வளவு கேப்பபிளா அவ்வளவு ஒரு நிலையில இருக்கும்போது அவங்க அழைச்சிக்க பார்ப்பாங்க நம்மள. ஆனா நம்ம போகக்கூடாது, அங்கேயே நின்றுடக்கூடாது. நாம இதையும் கடந்த ஒரு பெருநிலைக்கு போறோம், ஒரு பெருவாழ்வு, ஒரு பெருநிலை நமக்கு இருக்கு அப்படிங்கிறத நம்ம மறந்துடக்கூடாது. இந்த நிலைகளையும் தாண்டி நவநிலைகளுக்கும் அப்பால நாம வந்து செல்ல வேண்டும். மேல் நவநிலைக்கெல்லாம் போனோம், இதெல்லாம் கீழ் நவநிலை என்பதை நான் தெரிவித்துக் கொள்கிறேன், சரிங்களா? சரி, இதோட நம்ம வந்து பதம்னா என்னன்றது புரியுதா? சோ அப்படி பதம் பிடித்தவர்கள் எல்லாம் வந்து என்ன பண்றாங்களாம், அம்பலப்பாட்டே பாடினர் அப்படின்றாங்க. சோ அப்ப வந்து பதம் பிடித்தவர்கள், இந்த பதம் பிடித்த இந்த தலைவர்கள்லாம் வந்து என்ன பண்றாங்கன்னா, ஆண்டவரோட அந்த திருப்பள்ளி எழுச்சினப்போ வந்து பதம் பிடித்தவர் எல்லாம் அம்பலப்பாட்டே பாடினர் ஆடினர் பரவி நிற்கின்றார். சோ அப்போ அம்பலப்பாட்டை பாடுறாங்க. அம்பலப்பாட்டுங்கிறது ஒண்ணும் இல்லை, அம்பலவாணனின் இறைவனின் ஆண்டவர் அருட்பெருஞ்சோதி ஆண்டவர் அம்பலவாணனின் பெருமையினையும் புகழினையும் பேசக்கூடிய பாடல்கள் எல்லாமே அம்பலப்பாட்டு அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கலாம். சோ அப்படி ஆண்டவரோட பாட்டை வந்து பாடினர் ஆடினர் பரவி நிற்கின்றார். அதுக்கான ஒரு எக்ஸாம்பிள் தான் இந்த படத்தை நம்ம எடுத்துக்கலாம். இந்த அம்பலப்பாட்டோட விஷயத்தை பத்தி திருவருட்பால இன்னொரு இடத்துல வந்து குறிப்பிட்டிருப்பாங்க, அது என்னன்றதை பார்ப்போம். இந்த ஒரு லைன் வரும், இங்க வருது பாருங்க. சோ இதுல வந்து பாத்தீங்கன்னா அம்பலத்தரசின்ற அந்த பாடல்ல அம்பலப்பாட்டே அருட்பாட்டு அல்லாத பாட்டெல்லாம் மறுப்பாட்டு அப்படின்னு சொல்றாரு. சோ அப்ப அம்பலப்பாட்டுங்கிறது என்ன? அருட்பாட்டு. அந்த அருட்பாட்டு தான் என்னது? நம்ம ஆல்ரெடி பார்த்த இல்ல, நம்ம ஆல்ரெடி படிச்சிட்டு இருக்க திருவருட்பா திருவாசகம் திருமந்திரம் எல்லாமே, இது எல்லாமே என்னன்னா அம்பலப்பாட்டு தான். ஸோ இது எல்லாமே அம்பலவாணனின் பெருமையை பேசுறது எல்லாம் அம்பலப்பாட்டு. அப்படி அவரோட பெருமையை பேசாத பாடல் எல்லாமே என்னவா? மருட்பாட்டு அப்படிங்கிறார். ஸோ மருட்பாட்டுனா என்ன அப்படின்றது நமக்கு தெரியல. அப்ப நம்ம போய் தேடணும். அப்ப நம்ம தேடும்போது எப்படி தேடணும்? மருட்பாட்டு அப்படின்னு நாம போய் அழகா பட்டுக்குட்டி மாதிரி தேடினா கிடைக்காது, பதில் கிடைக்காது. அப்ப எப்படி தேடணும்? அந்த வார்த்தையை நம்ம பிரிக்கணும். இந்த வார்த்தையை நம்ம பிரிக்கணும். இந்த வார்த்தையை நமக்கு பிரிச்சா என்ன வரும்? மருள் கூட்டல் பாட்டு அப்படின்னு வரும். சரிங்களா? சோ அப்போ மருள் பாட்டுனா என்னன்றது உங்களுக்கு தெரியும். It's a song. ஓகேங்களா? பாட்டுன்றது உங்களுக்கு தெரிய வரும். அது ஒரு வகையான ஒரு பாடல், பாடலுக்கெல்லாம் உங்களுக்கு தெரிய வரும். மருள் என்பது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த மருள் என்ற வார்த்தையை நீங்க ஆல்ரெடி கேள்விப்பட்டிருப்பீங்க. ஏன்னா நிறைய வீடியோ எல்லாம் பார்த்திருந்தீங்கன்னா மருள் என்ற வார்த்தையை பத்தி நம்ம பேசியிருப்போம். அதே போல சில ஒரு சார்ட்லையும் நம்ம குறிப்பிட்டிருப்போம். அது என்ன அப்படின்றது பாத்தீங்கன்னா தெரியாதவங்க தெரியாது, இருந்தாலும் காட்ட வேண்டியது அடியனின் கடமை. இந்த படிநிலை வாய்ப்பாலே நம்ம பார்த்திருப்போம் பாத்தீங்களா? இந்த இந்த நிலையான நிலைன்னு சொல்லிட்டு அதுல வந்து என்னென்ன போட்டிருக்காங்க? அரும்பொருள், அருள், தெருள், மருள், இருள். இந்த உலகத்துல இருக்கிற எந்தெந்த வெளிக்குள்ள எந்தெந்த மாதிரியான பொருட்கள் இருக்க, எந்தெந்த மாதிரியான வஸ்துக்கள் அந்தந்த வெளிய மையமா வச்சு இயங்குது அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்தந்த பொருட்கள் தான். ஃபிஃப்த் டைமென்ஷன்ல இருளுன்ற இந்த விஷயம் தான் வந்து மையமா வச்சு இயங்குது, டார்க் மேட்டர்ஸ். சரிங்களா? அதுதான் இருள், டார்க் திங்ஸ். அப்புறம் ஃபோர்த் டைமென்ஷன் வந்து பாத்தீங்கன்னா மருளை அடிப்படையா வச்சு இயங்குது. மருளுங்கிறது என்னன்னு நம்ம பார்த்தோம்னா, ஸோ அப்போ மருள் தான் என்னன்னு நம்ம பார்க்கணும். நானே சொல்லிட்டேன், பட் இருந்தாலும் ஒரு வாட்டி உங்களுக்கு காமிக்கணும்ல, காட்டுறேன். மருளுன்றதுக்கு என்ன மீனிங்னு பாத்தீங்கன்னா மயக்கம், திரிபுணர்ச்சி, வியப்பு, கல், ஆவேசம், புல்லுரு நிலை. ஸோ இது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா மருளுக்கான அர்த்தம். இது எல்லாத்தையும் ஒரே வேர்ட்ல சொல்றதா இருந்தா மாயைன்னு வச்சுக்கலாம். ஸோ அப்போ இந்த மாயையை தான் வந்து என்னன்னு சொல்லுவாங்கன்னா மருளுன்னு சொல்லுவாங்க. அதுவும் சாதா மாயை இல்ல, கீழே போட்டிருக்கு பாருங்க, மதர் ஒய், அசுத்த மாயை. ஸோ இந்த அசுத்த மாயை தான் வந்து மருள் அப்படின்னு சொல்றாங்க, இல்யூஷன் திங்ஸ். ஓகேங்களா? இந்த மருளுக்கு அடுத்த நிலை நாம எங்க போனோம்? இப்ப நாம இருள் நிலையில இருக்கோம். இருள் நிலையில இருந்து மருள் நிலைக்கு, மருள் நிலையின் மூலமா விஷயங்களை பார்த்து மருள் நிலையில இருந்து அடுத்து நம்ம எங்க போனோம்? தெருள் நிலைக்கு போனோம். தெருள் நிலைன்றது தெளிவான அந்த நிலை. சரிங்களா? சோ அந்த சதாசிவ நிலைக்கு போயிட்டு அதுக்கப்புறம் நாம என்ன பண்ணணும்னா அருள் நிலைக்கு போகணும். அருள் இருந்தாதான் இது எல்லாமே நடக்கும். சரிங்களா? அருளை நோக்கி நம்ம நன்முயற்சி போடணும் எப்பவுமே. அப்படி போடும்போது நமக்கு தெளிவு கிடைக்கும். மருள் நிலையில இருந்து தெருள் நிலைக்கு வருவோம். தெருள் நிலைக்கு வந்து கடைசியில முழுமையா அருள் நிலைக்கே வருவோம். இப்ப நமக்கு கொஞ்சம் கொஞ்சம் வந்துகிட்டு இருக்கு. முழுமையா அருள் நிலை வந்துட்டோம்னா அதுக்கப்புறம் நமக்கு என்ன கிடைக்கும்? அரும்பொருளாகிய செம்பொருளாகிய சிவமே நமக்கு அகப்படும். சரிங்களா? சோ அதுதான் நம்ம இங்க இருந்து தெரிஞ்சுக்கலாம் இந்த படிநிலை வாய்ப்பாடு. ஓகேவா?
ஸோ அப்போ இந்த வெளிக்குள்ள, இந்த அருள் வெளிக்குள்ள இருக்கிறவங்க எல்லாம் வந்து என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த செகண்ட் டைமென்ஷன்ல இருக்கிறவங்க எல்லாம் வந்து என்ன பாட்டு பாடுவாங்கன்னா அருட்பாடல் பாடுவாங்க. அருட்பாடல் தான் வந்து இந்த செகண்ட் டைமென்ஷன். அவங்க எல்லாம் பாடுறதுலாம் அருட்பாடல், அம்பலப்பாட்டு. இங்க இருந்துதான் நமக்கு வந்து மோஸ்ட்லி அருளாளர்களுடைய பாடல்கள்லாம் கிடைச்சிச்சு.
ஃபர்ஸ்ட் அண்ட் செகண்ட் டைமென்ஷன்ல இருந்து தான் நாதம் மற்றும் விந்து வெளியிலேருந்து வருவிக்கப்படுது.
அப்ப நாமெல்லாம் இந்த ஃபோர்த் டைமென்ஷன்ல தானே இருக்கோம், இந்த ஃபோர்த் ஃபிஃப்த் டைமென்ஷன்ல தானே இருக்கோம். இங்க நாம பாடுறதெல்லாம் என்ன பாட்டுன்னு நமக்கு தெரிய வருது. நாம பாடுவது எல்லாமே வந்து மருட்பாடல், மருளான பாடலை தான் நம்ம பாடிக்கிட்டு இருக்கோம். ஏன்னா நம்ம பாட்டுல, நாம பாடுற பாடல்ல வந்து ஆண்டவரோட புகழ் பேசுறது இல்ல, ஆண்டவருடைய திறனை சொல்றது இல்ல, அவருக்கு வந்து அவரை நன்மை சொல்லும்படியா நம்ம பாடுறது இல்ல. அப்போ அவர் புகழ் பாடாத பாடல் எல்லாமே என்னன்னு சொல்லிட்டாரு, அருட்பாடல். அருட்பாடல் அல்லாத பாடல் எல்லாமே மருட்பாடல் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கலாம்.
ஸோ அதனால மனசுலேருந்து பாடப்படுகின்ற இந்த சினிமா பாடல் எல்லாத்தையும் நாம் சற்று ஒதுக்குவோம்.
நம்ம வந்து அருட்பாடலை பாடுவோம் என்பதை நாம் இந்த நாளில் தெரிவித்துக் கொள்கிறோம். இருந்தாலும் வரா நீங்களாம் சினிமா பாடலை வச்சு
என்னென்ன மீம்ஸில் ஸ்டேட்டஸ்லாம் போடுறோமே அப்படின்னா,
அப்ப அது வந்து நாம வந்து மருள் பாடலையும் அருட்பாடலா மாத்துறதுக்கு முயற்சி பண்றோம். அது வேற விஷயம், ஓகேங்களா? அது ஒரு சைட் ஆஃப் இதுவா இருக்கட்டும். அது இந்த காலத்துல கொஞ்ச காலத்துக்கு நம்ம பண்ற விஷயம். அதையும் தாண்டி நிறைய அருட்பாடல்கள் இனி வந்துகிட்டு இருக்கு. நம்ம அளவுலயே நாம அடுத்தடுத்த தரத்துல என்னென்ன உயரும் போது அருட்பாடல் சம்பந்தமான இதெல்லாம் நாமளே போடுவோம். போட்டு மெட்டுலாம் போட்டு வர்றதுக்கான காலம்லாம் இருக்கு. ஸோ அது வரைக்கும் இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் நம்ம பண்ணிட்டு இருக்கோம் அப்படிங்கிறத நம்ம தெரிவித்துக் கொள்கிறோம். பட் ஓகே, ஆனா இருந்தாலும் அம்பலப்பாட்டுக்கு நமக்கு தனி மதிப்பும் மரியாதையும் கொடுத்து நம்ம கேட்கணும் அப்படிங்கிறதுக்காண்டி தான் நான் இதை சொல்றேன், சரிங்களா? ஓகே, இது ஓகே, இது முடிஞ்சுது.
மீம்ஸில் 2-3 மருட்பாடலை சேர்த்தாலும் அருட்பாடலுக்குன்னே தனியான ஒரு டாபிக் செக்ஷனே நம்மளுடைய NNA discussion குரூப்பில் இருக்குது. அதையும் நான் இங்கே குறிப்பிட விரும்புகிறேன்.
இப்போ உங்களுக்கு தெரியும் பதம்னா என்ன, அம்பலப்பாட்டுனா என்ன அப்படிங்கிறது உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், சரிங்களா? அம்பலப்பாட்டு பாடினர், ஆடினர், பரவி நிற்கின்றனர், நிற்கின்றார், சாரி பரவி நிற்கின்றார். யாரு? பதம் தலைவர்கள், இறைவன், அந்த இதுவங்கெல்லாம் கடவுளர்கள்லாம். கடைசி ரெண்டு வரியில என்ன போட்டிருக்காங்க? இதம் பிடித்தெனையாண்ட அருட்பெரும் ஜோதி என் ஐயனே பள்ளி எழுந்தருள்வாயே அப்படின்றாங்க. சோ ஆண்டவரை பார்த்து பள்ளி என் ஐயனே பள்ளி எழுந்தருள்வாயே அப்படின்ட்டு மேலோட்டமா அர்த்தமாது. உள்முகமா போனோம்னா இதம் பிடித்து, இதம் பிடித்து என்னை ஆண்ட அப்படிங்கிறாரு. சோ அது என்ன இதம் அப்படின்றத நம்ம பார்க்கணும். இதம்ன்ற வார்த்தைக்கு வரைக்கும் நம்ம போய் அர்த்தம் தேடணும்னா என்ன வருதுன்னா, இன்பமயமான, இன்பமயமானது, நன்மை, இதயம், இது ஞானம், இது எல்லாமே வந்து இதம்ன்ற வார்த்தைக்கு பொருளாகுது, சரிங்களா? சோ அப்போ வந்து பாத்தீங்கன்னா இதம் பிடித்து இன்பம் ஆக்கி. இப்ப நம்ம ஒரு வார்த்தை நம்ம தமிழ்ல நம்ம சொல்லுவாங்கல்ல, எதமா இருக்கு அப்பா, சுகமா இருக்கு, இப்பதான்ப்பா எதமா இருக்கு அப்படின்னுவாங்கல்ல. சோ அப்ப இந்த இதம்ன்றது என்ன? இன்பமா இருக்கு, சுகமா இருக்கு அப்படின்றது நமக்கு தெரியுது. எவ்வளவு ஒரு ஞான சொற்களை நமக்குள்ள வச்சிருக்காங்க பாருங்க. அப்படியே இது இல்லாம அகவல்லையும் சில வார்த்தைகள் இதம் பத்தி வரும். அதை பத்தி நான் வந்து மென்ஷன் பண்ண வேண்டியது என்னுடைய கடமை, ரெஃபர் பண்ண வேண்டியது. அது என்னென்ன வரிகள் அப்படின்னு பாத்தீங்கன்னா இங்க வரும் பாருங்க. இதமுற ஊழிதோர், இதமுற ஊழிதோர் எடுத்தெடுத்துலகோருக்கு உதவினும் உளவாது ஓங்கு நன்னிதி. பதம் பெற காய்ச்சிய பசு நரும் பாலை இதம் பெற, இதம் பெற உருக்கிய இளம் பசுனையே அப்படிங்கிறாங்க. இதம். அப்புறம் இகந்தரு கரும்பில் எடுத்த தீஞ்சாரே அப்படின்ற அந்த நிலையிலையும் வருது. இதம் தரும், இதம்ன்றது அந்த சுகம் தருகின்ற கரும்பினில் அப்படின்னு அர்த்தம்.
ஸோ அப்போ அகவல்ல இந்த இடத்துலலாம் இதம் பதம்னு சேர்ந்தே வருது பாருங்க. ஸோ அப்போ அந்த இதம்ன்ற வார்த்தைக்கு எந்த பொருள் வச்சா கரெக்டாக வரும்?
இன்பமா, ஞானமா, சுகமா, நன்மையா அப்படிங்கறத நீங்க இப்போ வச்சு பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு அர்த்தம் வந்து புரிய வரும். ஸோ அதை நீங்க போய் தனியா போய் பாருங்க, அதுதான் உங்களுடைய ஹோம்ஒர்க். ஓகேவா? சரி, அது ஒரு சைடு இருக்கட்டும். கடைசியா அந்த இதை முடிச்சிருவோம். ஸோ இதம் பிடித்து இன்பம் கொடுத்து எனையாண்ட அருட்பெரும் ஜோதி என் ஐயனே பள்ளி எழுந்தருள்வாயே அப்படின்ட்டு இந்த பாடல் வரி முடியுது. சரிங்களா? ஸோ இப்போ இந்த பாடலுக்கான அர்த்தம் என்னங்கிறது உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் அப்படின்ட்டு அடியேன் வந்து நம்புகிறேன். ஸோ மீண்டும் ஒரு முறை இந்த பாடலை வந்து வாசிக்கிறேன். மதம் பிடித்தவரெல்லாம் வாய் பிடிப்புண்டு வந்து நிற்கின்றனர் வாய் திறப்பிப்பான். கதம் பிடித்தவரெல்லாம் கடும் பிணியாலே கலங்கினர் சூழ்ந்தனர் உளம்புறுகின்றார். பதம் பிடித்தவரெல்லாம் அம்பலப்பாட்டே பாடினர் ஆடினர் பரவி நிற்கின்றார். இதம் பிடித்தெனையாண்ட அருட்பெரும் ஜோதி என் ஐயனே பள்ளி எழுந்தருள்வாயே அப்படின்னு சொல்லி இந்த பாடல் முடிகிறது. இதுதான் திருப்பள்ளி எழுச்சியினுடைய 8வது பாடலுக்கான விளக்கம் என்று கூறி இந்த பதிவினை நாம் நிறைவு செய்வோம். இவ்வளவு தூரம் இருந்து இந்த பதிவினை கேட்ட எல்லா ஆன்மாக்களுக்கும் நன்றி. பயன்பெறும் வகையில இதை அமைச்சு கொடுத்த திருவருளுக்கும் இந்த தருணத்தில் நன்றி தெரிவித்துக் கொண்டு இந்த லைவை நாம் முடிப்போம். அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க.